பொய் சொல்வது சரியா?
Om Shanti. God is truth சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் சத்தியமானவர், நம்ம எல்லாரும் ஏத்துக்கிறோம். பொய் சொல்வது அசத்தியமானது இல்லையா? சத்தியத்துக்கு நேர் மாறானது இல்லையா? அப்போ இறைவனுக்கு நேர் மாறான அந்த அசத்தியம் அல்லது பொய்யை சொல்வது நிச்சயமாக தவறுதானே. பொய் சொல்லும் போது என்ன ஏற்படுது அப்படின்னா, நமக்கே தெரியாம கண்ணுக்கு தெரியாம ஆத்மால பாரம் ஏறிட்டே போகுது. நம்ம எந்த நோக்கத்தோட பொய் சொல்லியிருக்கோம், அந்த பொய்யினால என்ன பாதிப்புகள் விளைவுகள் வந்திருக்கு, அதன் அடிப்படையில தான் ஆத்மாக்குள்ள எவ்வளோ பாரம் ஏறி இருக்கு அது நிர்ணயிக்கப்படுது. ஆத்மாக்குள்ள பாரம் ஏறினா என்ன ஆகுது? ஆத்மாக்குள்ள பாரம் ஏற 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 ஆத்மால இருந்த சுகம், சாந்தி, தைரியம் இதெல்லாம் குறைஞ்சிட்டே வரும். உடனடியாக கிடையாது, கிராஜுவலா குறைஞ்சிட்டே வரும். அப்ப ரொம்ப ஈஸியா நம்ம துக்கப்பட்டுடுவோம், பதட்டப்பட்டுடுவோம், பயப்பட்டுடுவோம். நம்ம ஒருத்தர்கிட்ட பொய் சொல்றோம் அப்படின்னா நீங்க ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லாம சொல்றோம். அது மட்டும் இல்ல, நான் ஒரு நேர்மையற்றவன் அப்படின்னு நமக்கு நாமே முத்திரை குத்திக்கிறோம். மனிதனுக்கு சுயமரியாதை தான் மிகப்பெரிய வாழ்க்கை பொக்கிஷம். சுயமரியாதை அப்படின்னா இவங்க வீட்டுல தண்ணி சாப்பிட மாட்டேன், அவங்க வீட்டுல பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், இது கிடையாது. சுயமரியாதை அப்படின்னா எனக்கு நானே கொடுத்து கொள்ளக்கூடிய மரியாதை. அப்போ என்னை நானே நேர்மையற்றவன் முத்திரை குத்திக்கும் போது என்னுடைய சுயமரியாதையை நான் கொஞ்சம் கொஞ்சமா இழக்க ஆரம்பிச்சிடுறேன். நான் எனது சுயமரியாதையை இழக்க ஆரம்பிச்சேன்னா என்ன ஆகும்? மத்தவங்க எனக்கு மரியாதை கொடுத்தா தான் நான் மரியாதைக்குரியவன் என்ற தவறான கண்ணோட்டத்துக்குள்ள நான் போயிடுவேன். அப்போ மத்தவங்க எனக்கு எப்ப மரியாதை கொடுப்பாங்க, நான் என்ன செஞ்சா அவங்களோட மரியாதை எனக்கு கிடைக்கும், இதுலதான் எனக்கு கவனமும் முயற்சியும் இருக்கும். நான் என்ன செஞ்சா உண்மையான முன்னேற்றத்தை அடையலாம், சுய முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறது காணாம போயிடும் வாழ்க்கையில. அது மட்டும் அல்ல, எங்க சத்தியம் இருக்கோ அங்க தைரியம் தானாக இருக்கும். நான் பொய் சொல்லும் போது சத்தியத்தை மட்டும் விட்டு விலகல, தைரியத்தையும் விட்டு விலகிடுறேன். தைரியத்தை விட்டு விலகும் போது இறைவனது உதவியை விட்டும் விலகிடுறேன். ஏன்னா இறைவனது உதவியும் தைரியம் வச்சவங்களுக்கு கிடைக்கின்றது.
பாருங்க, மகாத்மா காந்தி இருந்தார். அவர் கன்னு வச்சிட்டு இருந்தாரா? வாளும் கேடையும் வச்சிட்டு இருந்தாரா? வில்லும் அம்பும் வச்சிட்டு இருந்தாரா? ஆனா அவர் எதிர்த்த அந்த வல்லரசு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு இல்லாத பீரங்கிகள் இல்லை. எத்தனை ஆயுதங்கள் படைகள் வச்சிருந்தாங்க. இவருக்கு தற்காப்பும் ஆயுதமும் என்ன? சத்தியம். ஒரு பெரிய நாட்டுக்கே விடுதலை வாங்கி கொடுத்தாரு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆயுதம், அப்பேற்பட்ட ஒரு மா சக்தி நமக்குள்ள இருக்கு. அதை ஏன் நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்லி இழக்கணும்? இது எப்படி இருக்குன்னா, தங்கச் சுரங்கத்தை கொடுத்து லாலிபாப் வாங்கி சாப்பிட்ட மாதிரி. தேவையே இல்லை. இன்றிலிருந்து அந்த பொய் சொல்லணுங்கிற எண்ணத்தையே விரட்டிடுவோம். சத்தியத்தின் சக்தியை பாதுகாத்துக் கொள்வோம் நமக்குள்ள. ஓம் சாந்தி.